அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். சவுதி அரேபியா புனித மக்காவில் அண்மையில் பெய்த மழையால் பாரிய வெள்ளம் பீரிட்டு ஓடும் பல காணொளிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மக்காவின் பல்வேறு இடங்களில், குறிப்பாக மஸ்ஜிதுல் ஹரம் உட்பட பல இடங்களில் கனமழை பெய்வதற்கான சிவப்பு எச்சரிக்கையை அந்நாட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருந்தது. இதனால் அண்மையில் பெய்த கனமழை காரணமாக மஸ்ஜிதுல் ஹரத்தின் பல்வேறு இடங்கள் வெள்ளத்தினால் மூழ்கியிருக்கும் பல காட்சிகள் இணையத்தில் வெளியாகியிருந்தது. இந்த காணொலியை பாருங்கள். மக்காவில் பணியாற்றும் ஊழியர்கள் மஸ்ஜிதுல் ஹரத்தில் நிரம்பி வழிந்த நீரினை கச்சிதமாக அகற்றும் பணியில் ஈடுபடும் காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. யா அல்லாஹ், இந்த மழையினை எங்களுக்கு அருள் நிறைந்ததாகவும் சிறப்புமிக்கதாகவும் ஆக்குவாயாக.